உன்ட்ட அதிகாரம் இருக்குங்கிற அடிப்படையில் நீ திணிக்கிறேன்னு சொல்லலாம். எந்த ஒரு காத்திரமும் இல்லாத ஒரு மொழியை கொண்டு வந்து நாடு பூரா திணிச்சு நாங்க 3 மொழி படிக்கணுங்கிற, நீ ஏதாவது ஒரு மொழியில படிக்கிறியா? பாஜக ஆளுகிற மாநிலத்துல யார் ஏற்றிருக்கிறா? எவனும் ஏற்கல. உன் பிள்ளைகளை 2 மொழி 3 மொழி ஒண்ணு வேண்டாட்டா உன் தாய்மொழியை ஆங்கிலத்தையும் மட்டும் படிக்க சொல்லு. நாங்க எங்க தாய்மொழியை நாங்க ஆங்கிலத்தையும் படிக்கிறோம்ல, கூடுதலா எங்களுக்கு எதுக்கு இன்னொரு மொழி? நாடாளுமன்றத்தில் 1950களில் தொடங்கி இன்று வரை இந்தியை திணிப்பதற்கு எதிராக காயிதே மில்லத் காலத்திலிருந்து எல்லாருமே பேசியிருக்கிறாங்க, எல்லாரும் சொல்லியாச்சு, 1008 விளக்கம் சொல்லியாச்சு. உங்க மரமண்டைக்கு ஏறவே இல்லைன்னா இது என்ன அதிகாரம் உங்க கையில இருக்குங்கிறதுக்காகவா? எவ்வளவு பெரிய கொற்றமாண்டவனெல்லாம் முட்டைச்சந்தில போய் நிற்கிறான். நீ ஒரு 10 வருஷம் ஆண்டுட்டேங்கிறதுக்காக, மீண்டும் நான் ஆட்சிக்கு வந்துட்டேங்கிறதுக்காக நீ நினைச்சது சட்டமா? எவ்வளவு நாளைக்கு இது முடியும்? நாடாளுமன்றத்தில் எவ்வளவு காலமாக பேசியிருக்கிறார்கள், இப்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கிருந்து போயிருக்கிற நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு நாடாளுமன்றம் கூடும் போதும் இதை குறித்தே பேசுவதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இது சரியான போக்கல்ல. இதை கண்டிப்பதற்கு இது என்ன வாய்ப்பு இருக்கிறதோ எல்லா வகையிலும் போராட வேணும். இன்னைக்கு கழக தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளினுடைய கூட்டணிகள் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இனி ஒவ்வொரு காலகட்டத்தில் அனைத்து அணிகள் சார்ந்தும் போராட்டம் நடக்கும். இதை திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி அரசு இதை முன்னெடுத்து தொடர்ந்து நடத்துவதற்கு இதை இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்ப்போம். இங்க இல்ல, வடக்க வந்து போராடுவோம். வடக்க யாருக்கெல்லாம் இந்தி தாய்மொழி இல்லையோ அவர்களுக்கெல்லாம் வந்து நாங்க சொல்லுவோம். இங்க மட்டும் சொல்றது இல்லை. ஒவ்வொரு காலகட்டத்திலும் தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் போய் தர்மேந்திர பிரதானை சந்தித்து கேட்கிறாங்க, தமிழ்நாட்டை பள்ளிக்கல்வித்துறைக்கு கொடுக்குற நிதியை கொடுங்க அப்படின்னா நீங்க வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, தர முடியாது. அந்த இடத்திலேயே எங்கள் இளம் தலைவர் அண்ணன் துரை வைகோ சொன்னார், இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் துரை வைகோ சொன்னார், அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் அவர்களை வைத்துக் கொண்டு சொன்னார், தமிழ்நாடு ஒருபோதும் இந்தியை ஏற்காது, மும்மொழி கொள்கையை ஏற்காது, நீங்கள் நிதி தரவில்லை என்பதை நாங்கள் எப்படி சந்திக்க வேண்டுமோ அப்படி சந்திப்போம் என்று சொன்னார். எங்கள் தலைவர் வைகோ நாடாளுமன்றத்திலே எத்தனையோ முறை பேசியிருக்கிறார். தனி நபராக எதிர்த்து களமாடி இருக்கிறார். தனக்கு வந்த இந்தியில் வந்த கடிதத்தை மொரார்ஜி தேசாய் பிரதமருக்கு எதிராக முகத்திலே கிழித்து வீசி கடைசி தமிழனின் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரை இந்தியை திணிக்க முடியாது என்று நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்தியை திணிப்பதற்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம்.